நெல்லையில் மென்பொறியாளர் கவின் ஆணவ கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் விதவிதமான ஆயுதங்களை கையில் வைத்துக் கொண்டு சுர்ஜித் புகைப்படங்களை வெளியிட்டிருப்பது பேசுபொருளாகியிருக்கிறது. மென்பொறியாளரான கவினை 24 வயதேயான சுர்ஜித் ஆணவ கொலை செய்தது தமிழ்நாட்டையே உலுக்கியுள்ளது. சுர்ஜித் ஏற்கனவே விதவிதமான ஆயுதங்களுடன் இருப்பது போன்ற புகைப்படங்களை Instagramஇல் பதிவிட்டுள்ளார். சாதிய ரீதியான கருத்துக்களையும் சினிமா பாடல்களுடன் சமூக ஊடகங்களில் பகிர்ந்திருக்கிறார். அதற்கு சிலரிடமிருந்து வரவேற்பும் கிடைத்திருக்கிறது. இளம் பருவத்திலேயே கையில் ஆயுதங்களுடன் சாதி பெருமையில் வலம் வருவதை சிலர் ஊக்குவித்தது ஆணவ கொலையில் வந்து முடிந்திருப்பதாக சமூக ஊடகங்களில் பேச்சு எழுந்துள்ளது. இந்த ஆணவ கொலை வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டுள்ள நிலையில் கைது செய்யப்பட்ட சுர்ஜித் மீது குண்டர் சட்டமும் பாய்ந்துள்ளது. இதனிடையே கவின் ஆணவ கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் சுர்ஜித்தின் பெற்றோர்களுக்கும் தொடர்பு இருப்பதாக கவின் குடும்பத்தினர் குற்றம் சாட்டியதோடு அவர்கள் இருவரையும் கைது செய்ய வேண்டும் என தொடர் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். காவல் உதவி ஆய்வாளர்களாக உள்ள சுர்ஜித்தின் பெற்றோரை கைது செய்தால் மட்டுமே உடலை பெற்றுக்கொள்வோம் என்றும் கவினின் உறவினர்கள் திட்டவட்டமாக தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் புதன்கிழமை இரவு சுர்ஜித்தின் தந்தையும் காவல்துறை உதவி ஆய்வாளருமான சரவணன் கைது செய்யப்பட்டுள்ளார்.